இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி செய்த துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மனோஜ் தவிக்கிறார். இதன்போது விஜயா அவருக்கு ஆறுதல் கூறுகிறார். அதற்கு பிறகு ரோட்டில் தனியாக நடந்து வந்த மீனா மயக்கத்தில் விழ அந்த நேரத்தில் இதை பார்த்த ஸ்ருதியும் ரவியும் ஓடி வந்து பிடிக்கிறாங்க.
பசி
அதற்கு பிறகு மீனாவை அவருடைய அம்மா வீட்டிற்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கு அவர் சாப்பிட மாட்டேன் என அடம் பிடிக்க முத்து வாரார். ஆனாலும் அவர் கோபமாக பேச மீனா வந்து அழுது கொண்டிருக்கிறார். இதனால் ரவி அண்ணாமலைக்கு போன் பண்ணி அங்கு வருமாறு அழைக்கிறார். அதற்கு பிறகு ரோஹிணியை வச்சு காய் நகர்த்துவதற்கு சிந்தாமணி பிளான் பண்ணுகிறார். அதன்படி தான் வந்து இப்படி இருக்க காரணம் முத்துவும் மீனாவும் தான். அவர்கள் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன் என்று ரோஹிணி உறுதியாக சொல்கிறார். இதனால் அவரை வச்சு விஜயாவின் வீட்டை ஆட்டையை போடுவதற்கு சிந்தாமணி பிளான் பண்ணுகிறார். மேலும் இதற்காக தான் விஜயாவுடன் நெருங்கி பழகுவதாகவும் ஓப்பனாக சொல்கிறார். இறுதியில் வீட்டிற்கு வந்த அண்ணாமலையிடம் காலில் விழுந்த மன்னிப்பு கேட்கிறார் மீனா. அதற்கு பிறகு முத்து கொஞ்சம் வந்து சமாதானமாகி நானும் வந்து சாப்பிடல, நீ சாப்பிட்டால் தான் நானும் வந்து சாப்பிடுவேன் என்று கூறுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.